பக்கத்தில் உட்காந்துருக்கிற எப்படி சாப்பிட்றாருன்னு பார்த்தோம்னா அவர் குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் இலை எவ்வளவு சுத்தமாக இருக்குது எவ்வளோ ஒழுங்காக சாப்பிட்றாரு அது ஒழுங்காக இருக்கான்னு பார்த்தோம்னா அவன் பழக்க வழக்கானு கண்டுபிடிச்சு போடலாம் தெரியுமா உணவு உணவுதான் மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த புத்தி வேலை செய்யும்ல மாம்பழம் அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிற்றுப்போக்கு உண்டாகும் நெய் அதிகமாக சாப்பிட்டோம்னா அசீரணம் உண்டாகும் பாலையை அதிகமாக குடித்தோம்னா மந்தம் உண்டாகும் குடிச்சிட்டு நம்ம நம்மோட பிள்ளைகள் என்ன பண்ணுது அப்போ எனக்கு என்னன்னு பாப்போமா அப்படிங்கிற மாதிரியே தெரியுது போனது அப்படித்தானே அதை விட இருக்க அதை மூளையை அவர் கட்டுப்பாட்டில் நினைச்சு பாத்தீங்களா அப்ப உணவு மனிதனுடைய உணர்வை தீர்மானிக்குது என்றால் என்ன சாப்பிடணும் இருக்கு எப்படி சாப்பிடணும்னு இருக்கு இருக்கா இல்லையா ஒரு உணவுக்கு இன்னொரு உணவு இடைவேளை அஞ்சு மணி நேரம் தேவைப்படுது பால் தயிர் மோர் கீரை இதெல்லாம் இரவு நேரம் சாப்பிடக்கூடாது செரிமானம் ஆகுறதுக்கு ஒன்போது மணி நேரம் ஆகும் அப்போ உணவு ரொம்ப முக்கியமா இருக்க உணவு மாறினது விளைவு தான் அத்தனை பேரும் நோய்வாய்பட்டு கிடக்கிறோம் எல்லாம் மரபணு மாற்றப்பட்டு போச்சு சாப்பாட்டுல முட்டை சாப்பிட்டியலா சைவமா செய்வோமா செய்வோமா நீங்க எப்ப இருந்து இன்னைக்கு மட்டுமா செய்வோம்னா கடைபிடிக்கணும் நீங்க நாட்டுல நல்லவனா இருக்க முடியாது நல்லவனா இருந்தா கேள்வி கூத்த ஆகுது எல்லாருமே நாகரிக கோமாளிகளாக மாறிட்டான் நம்ம நம்ம ஆளுக முன்னோரு காலத்துல மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டாகலாம் நம்ம ஆளுக முன்னோர்கள் மாமிசத்தை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க வெள்ளக்காரன் வந்த என்ன நாகரீகம் இல்லாம சுட்டு சாப்பிடுறிய சச்ச அப்படின்னு நம்மள நாகரிகத்துக்கு மாத்தி வச்சானாம் எப்படி சாப்பிடணும் சமைச்சு சாப்பிடணும்னு கொண்டு வந்தேன் இன்னைக்கு கடைசி எங்க வந்து நிக்கிறான் சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன் கிரில் சிக்கன் ஒண்ணு வந்து விட்டுட்டானு அப்ப எங்க ஆரம்பிச்சோமோ அங்கே வந்து நிக்கிறோமா அப்ப வாழ்க்கை ஒரு வட்டம் அதுதான் வந்தவன் போனவன் பேச்செல்லாம் கேட்டோம்னா நம்ம இந்த கதியில தான் வந்து நிக்கணும் நமக்குன்னு ஒரு சுய அறிவு சிந்தனை இருக்கா இல்லையா